Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் காய் பொரியல் தான் பண்ண போகிறோம் கறி சுவையில். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையல் வந்து பீன்ஸ் காய் பொரியல் வந்து நம்ம சிக்கன் கறி செய்கிற சுவையில் செஞ்சோம்னா டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்குது. இதில் என்ன இப்போ வித்தியாசம்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்து செய்யறதுனால ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பீன்ஸ் காய் இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஆசாலி வீட்டு சமையலில் நம்ம பீன்ஸ் காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சு பற்ற வச்சிட்டோம். கடாயும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம ஆயில் சேர்த்திட்டு ஆயில் நல்லா சூடேறிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துட்டோம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டோம். வெங்காயம் நமக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ பீன்ஸ் வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். 2 நிமிஷம் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். உப்பு லைட்டாக உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். நம்ம காய் கொஞ்சமாக எடுத்துருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி லைட்டாக தெளித்து ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு நல்லா சிம்மிலேயே நமக்கு வெந்து வரட்டும். நம்ம தேங்காய் ஒரு 2 பல் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு ஒரு காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்திக்குவோம். இதெல்லாம் நம்ம 1 2ஆக அரைச்சிக்கணும். நம்ம காய் வெந்துருச்சு. இதை ரெடி பண்ணி நம்ம அதில் சேர்த்துக்கணும். இப்போ மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துட்டோம். இதை ஒரு அரைப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வேர்க்கடலையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். நம்ம 1 2ஆக நம்ம அப்படியே அரைச்சி வச்சுருக்க தண்ணியெல்லாம் சேர்த்தாத. இது வந்து டேஸ்ட்டு சும்மா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இப்படி ஒரு தடவை பீன்ஸ் காய் செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த தேங்காய் மசாலா வந்து நம்ம எண்ணெயில் பெரட்டி எடுத்துக்கணும். காரத்துக்கு வரமிளகா சேர்த்துருக்கோம். நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துடலாம். காய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்துக்கு வந்து இது நல்லாயிருக்கும். ரசம் வச்சாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி வந்து பீன்ஸ் காய் பொரியலை தான் நம்ம பார்த்தோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.